Vinayagar சதுர்த்தியை முன்னிட்டு பூக்கள், பூஜை பொருட்கள் வாங்குவதற்காக Chennai கோயம்பேடு சந்தையில் ஏராளமான மக்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் குணசுந்தரி நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் குணசுந்தரி, vinayagar chaturthi விழாவை முன்னிட்டு மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக பொருட்களை வாங்கிச் செல்கிறார்கள்? கோயம்பேடு மார்க்கெட் பகுதி எப்படி இருக்கிறது? கூடுதல் விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. இன்று vinayagar chaturthi நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் கோயம்பேடு மார்க்கெட்டில் திரளான மக்கள் கூடியிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கு vinayagar பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்குவதற்காக காலை முதலே மக்கள் திரளாக கூடியிருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக vinayagar அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் பூக்கள் மற்றும் அலங்கார தோரணைகள் போன்றவை இங்கு வெகு விமர்சையாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. மக்கள் அதனை ஆர்வம் காட்டி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக விநாயகருக்காக பயன்படுத்தப்படும், அதாவது விநாயகருக்காக போடப்படும் மாலைகளான அருகம்புல் மாலை, எருக்களை மாலை, சாமந்தி பூ போன்ற மாலைகள் அதிக அளவில் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதற்காக மக்கள் இன்று காலை முதலே வாங்குவதற்கான ஆர்வம் காட்டி வருகிறார்கள். கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அருகில் இருக்கிற மாநிலங்களில் இருந்து இங்கு அதிகமான பொருட்கள் கொண்டு வந்து விற்பனை செய்யப்படும். இந்த நிலையில் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது Chennai மட்டுமன்றி Chennai யை சுற்றி இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் இருந்தும் இங்கு மக்கள் கூடி வந்து பொருட்களை வாங்கி வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரைக்கும் மக்கள் மிகப்பெரிய பண்டிகையாக பார்த்து வருகிறார்கள். அந்த சூழ்நிலையில் vinayagar chaturthi கொண்டாடுவதற்கு தேவையான பூஜை பொருட்கள், குறிப்பாக தோரணைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அலங்கார பொருட்கள் என்று அனைத்துமே இன்று கோயம்பேடு சந்தையில் வெகு விமர்சையாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அதற்காக பொருட்களை வாங்குவதற்காக மக்கள் இங்கு திரண்டு கொண்டும் இருக்கிறார்கள். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடந்த ஒரு வாரம் காலமாகவே, ஒரு வாரங்களாகவே இங்கு கோயம்பேடில் மக்கள் திரண்டு பூஜை பொருட்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக விநாயகருக்கு பயன்படுத்தக்கூடிய அருகம்புல் மாலை, எருக்களை மாலை, சாமந்தி மாலை, அது மட்டுமின்றி தோரணைக்காக பயன்படுத்தக்கூடிய தென்னை ஓலைகளால செய்யப்பட்ட தோரணை, அது மட்டுமின்றி வாழை மரம் போன்ற அனைத்துமே இங்கு மக்கள் கூடி வந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பூக்களை எடுத்துக்கொண்டால், அதாவது மழையின் காரணமாக இங்கு வரத்து என்பது குறைந்து காணப்படுவதால் பூக்களின் விலை என்பது மிகவும் உயர்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக மல்லிகைப்பூ எடுத்துக்கொண்டால் ஆனால் கிலோவிற்கு 400 முதல் 500 வரை அதிகரித்தும் ஒரு கிலோ என்பது 1100 முதல் 1200 வரைக்கும். முக்கியமாக பூக்களிலேயே விநாயகருக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சாமந்தி பூ கிலோவிற்கு 100 முதல் 200 ரூபாய் வரை அதிகரித்து கிலோ 350 வரைக்கும் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. எனவே மக்கள் இன்று விநாயகர் சதுர்த்தியை நாடு முழுவதும் திரளாக கொண்டாட இருக்கும் இந்த சூழ்நிலையில் கோயம்பேடை பொறுத்தவரைக்கும் இங்கு, அதாவது வெளி சில்லறை வியாபாரிகளிடம் பொருட்கள் வாங்கும்போது விலை என்பது கூடுதலாக இருக்கும். எனவே கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து வாங்குவதால் விலை சற்று குறைவாக இருக்கும் என்பதால் அதிக மக்கள் இங்கு திரண்டு கோயம்பேடு மார்க்கெட்டில் பொருட்களை வாங்குவதற்காக கூடியிருக்கிறார்கள். மாலதி.
இது தொடர்பான விரிவான விவரங்களோடு நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி குணசுந்தரி.